Hi everybody, தலைவா சூப்பர் ஸ்டார் தெய்வமே என்று கேரளாவில் ஒலித்த குரல். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மனிதன் ரிட்டன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளியாகி பட்டையை கிளம்பிச்சு, உங்களுக்கு தெரியும். அதுல நெல்சன் அவர்கள் தன்னுடைய திறமைய, முழு திறமைய காட்டியிருந்தாரு. அது இன்னைக்கு super duper mega blockbuster industrial hit எப்படி வேணா சொல்லிக்கலாம். ஏன்னா தலைவருடைய படம் தான் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூ தான் அதிக வசூல். மற்ற நடிகருடைய கம்பேர் பண்ணாக்க அந்த ஜெயிலர் அவங்களுடைய மொத்த வசூலையும் முறியடிச்சிச்சு. அப்போ அவங்களுக்கு அது இண்டஸ்ட்ரியல் ஹிட் தான். ஓகேங்களா? இப்போ அதிரடியை பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் டூ இந்த படம் இப்போ கேரளாவில் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். அங்கே ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அங்கே வளையார் அப்படின்ற இடத்துல தலைவருடைய ரசிகருக்கு தலைவர் சர்ப்ரைஸ் கொடுத்தாரு. அது மட்டும் இல்ல, பிரம்மாண்ட வரவேற்பு தலைவருக்கு, அதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. அது மட்டும் இல்ல, இப்போ தெருவெங்கும் வீதி எங்கும் தலைவருக்கு வரவேற்பு கொடுக்கும் கேரள மக்கள். அது மட்டும் இல்லைங்க, தலைவா தெய்வமே சூப்பர் ஸ்டார் அப்படின்னு கேரளாவையே அதிரவிடும் அந்த ஒரு குரல். அப்படி ஒரு அற்புத வீடியோ தான் நீங்க இப்ப நீங்க பார்க்க போறீங்க. இது ஒரு சின்ன ஒரு ஷார்ட் வீடியோ தான். முழு வீடியோ நீங்க பார்க்கணும்னா சமூக வலைதளங்கள்ல அது இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இதோ உங்களுக்காக. இது சும்மா இது சாம்பிள் தாங்க, முழு வீடியோ பாத்துறாதீங்க, அவ்வளவுதான் மிரண்டுருவீங்க. ஏன்னா இது சும்மா ஒரு ட்ரெய்லர் தாம்மா. தலைவர் இது காசுக்காக கூடிய கூட்டம் இல்லைங்க. பாருங்க எப்படி மனசார தலைவா தெய்வமே சூப்பர் ஸ்டார் அப்படின்னு கூக்குரல் விட்டு தலைவரை பூஜிக்கிறாங்க. ஏன்னா தலைவரை பார்த்தா கோடி புண்ணியம். ஆனா டைரக்டாவே சொல்றேன், பூமர் மாமா விஜய் காசு கொடுத்து ஆளை கூட்டின்னு வந்து, அப்படி இல்லைன்னா ரசிகர்களை இந்த இடத்துக்கு நான் வரேன் எல்லாரும் வந்துருங்க, எல்லா ரசிகர்களுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லி வர வச்சு அந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணுறது. இந்த மாதிரி தில்லாலங்கடி வேலையெல்லாம் நம்ம சினிமாவில என்னென்ன வடை சுட்டாரோ அந்த மாதிரி இப்போ அரசியல்லையும் தில்லாலங்கடி வேலை பண்ணலாம். நீங்க இதெல்லாம் தில்லாலங்கடி வேலை பண்ணலாம், ஆனா ஓட்டுல தில்லாலங்கடி வேலை பண்ண முடியாதுங்களே அப்படின்றது நம்ம பூமர் மாமா விஜய்க்கு தெரியல. எது எப்படியோ இது தலைவருக்கு தானா சேர்ந்த கூட்டங்க. இந்த தருதலைக்கு இந்த தற்குறிக்கு இதெல்லாம் புரியாது, அவங்களுக்கு சார்ந்த அந்த ரசிகர்களுக்கும் புரியாது அப்படின்றது மட்டும் உண்மை. பாருங்க எப்படி ஒரு கூக்குரல், தலைவா தெய்வமே அப்படின்னு இதெல்லாம் வந்து கேரளாவுல ஒலிக்குதுங்க. கேரள மக்களின் குரலா இருக்கு. இது எதுவும் செட்டப் பண்ண செட்டப் ஸ்டார் இல்ல, இவரு சூப்பர் ஸ்டார் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ ஜெயிலர் டூ ஷூட்டிங் ரொம்பவும் பிரமாதமா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தலைவர் வந்து கூலி படத்துடைய வெற்றியினால அடுத்தடுத்த சீனை என்ன பண்ணும் எப்படி பண்ணும் அப்படின்னு கேட்டு கேட்டு பண்றாரா. நெல்சனுக்கு பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சான், என்ன தலைவர் இவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா மெயினா தலைவருடைய பிளாஷ்பேக் தானா இந்த ஜெயிலர். அதாவது ஜெயிலர் ஒன்னு, அதுக்கப்புறம் ஜெயிலர் டூ. தலைவர் பாத்தீங்கன்னா ஜெயிலர் டூ அப்படின்ற, அதாவது ஒரு படத்துடைய செகண்ட் பார்ட் வேண்டாம் அப்படின்னா சொல்லுவாராம்.
ஏன்னா செகண்ட் பார்ட் எடுக்கணும்னா அதோட டபுளா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் நினைப்பாராம். கண்டிப்பா அது உண்மைதாங்க. ஆனா இந்த படத்துல அது நடந்திருக்கு. தலைவர் இந்த ஸ்கிரிப்டை கேட்ட உடனே தலைவர் ஓகே சொல்லிட்டாராம். ஏன்னா அவ்வளவு அற்புதமா நெல்சன் அவர்கள் செதுக்கி இருக்காராம். இது தலைவருடைய செகண்ட் பார்ட் இல்லைங்க, இது பிளாஷ்பேக். ஃபுல் அண்ட் ஃபுல்லா பாத்தீங்கன்னா பிளாஷ்பேக் ஸ்டோரியா வருமா. அது மட்டும் இல்ல, இதுல பாத்தீங்கன்னா நிறைய கேமியோ, அதாவது சஸ்பென்ஸ் கேமியோ அப்படின்னு சொல்றாங்க. அதை சஸ்பென்ஸை உடைக்கவும் மாட்டாங்க. இனிமேல் எந்த அப்டேட்டும் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு நெல்சன் அவர்கள் தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு. எது வேணாலும் நீங்க படத்துல பாத்துங்க, நாங்க தேவையில்லாத ஹைப்லாம் கொடுக்கணும்னு தேவையே இல்லை. தலைவருக்கு ஹைப்பே தேவையில்லை, அது தன்னார நடக்கும். அதனால நாங்க ஏதோ ஒண்ணு சொல்ல போய் நீங்க ஏதோ ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு அதெல்லாம் வேண்டாத காரியம் அப்படின்னு அற்புதமா சொல்லிட்டாரு நம்ம நெல்சன் அவர்கள். அது மட்டும் இல்லைங்க, ஒரு முக்கியமான அப்டேட் என்னன்னா மனிதன் ரிட்டன். என்னங்க இது இங்கிலீஷ் பட டைட்டிலா அப்படின்னு கேக்குறீங்களா? இல்லைங்க, இது தலைவருடைய டைட்டில் தான். தலைவருடைய படம் மனிதன் உங்களுக்கு தெரியும். முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு, பட்டையை கிளப்பிச்சு உங்களுக்கு தெரியும். சாதாரணமா இது யாருக்குமே தெரியாத விஷயம் என்னன்னா, இந்த படம் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட்டுங்க. தலைவர் கூட மோதி கமல் படம், அந்த படத்தை தூக்கி பிடிக்கணும் அப்படின்றதுக்காக பொய்யாக பரப்பட்ட ஒரு தகவல், அந்த படம் இண்டஸ்ட்ரியல் ஹிட் அப்படின்னு. ஆனா ஆக மொத்தம் மனிதன் தான் அதிக வசூல் செய்த படம் அப்படின்றது தெள்ள தெளிவா அந்த படத்துடைய ப்ரொடியூசரும் சரி அந்த படத்துடைய இயக்குனரும் சரி உறுதிப்படுத்தியிருந்தாங்க, உங்களுக்கே தெரியும். இந்த நிலையில பாத்தீங்கன்னாக்கா இந்த படம் ஆல்ரெடி நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம், கமலா தியேட்டர்ல இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு ஒரு போஸ்டர். கமலா தியேட்டர்ல மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுவதும் மனிதன் ரிட்டன். யார் யாரெல்லாம் மனிதன் படத்தை பார்க்க போறீங்க? மனிதன் மனிதன் எவன்டா மனிதன், எவன்லாம் மனிதன் படம் பாக்குறானோ அவன் தானே மனுஷன். ஏன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான காவியங்க. பாடல்கள்லாம் அப்படி தெறிக்க விட்டுருப்பாரு. தலைவருடைய பர்ஃபார்மன்ஸ் பின்னி பெடல் எடுத்திருப்பாரு, அற்புதமா இருக்கும். பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம் அப்படின்னு புதிய படத்தை பார்க்குறப்ப ஒரு ஃபீலிங் வருங்க. நீங்க வேணா இப்போ வேணா போய் பாருங்க, உங்களுக்கு அந்த ஃபீலிங் வரும். இப்போ தலைவருடைய படத்தை டூ கே கிட்ஸ் திரையில பார்க்க உங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லுவேன். இந்த படத்துடைய பாடல்கள் பார்த்தீங்கன்னா முத்து முத்தான பாடல்களை நமக்கு கொடுத்துருப்பாங்க. போய் கண்டிப்பா இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அக்டோபர் பத்தாம் தேதி இந்த படம் தமிழகம் முழுவதும் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தமிழகம் மட்டுமா இல்ல மற்ற மாநிலங்களா அப்படின்றது தெரியல, இல்ல வேர்ல்டு வைடா அப்படின்னு தெரியல. ஆனா அதுல குறிப்பிட்டிருக்கிறது என்னன்னா, தலைவருடைய படம் மனிதன் அக்டோபர் பத்தாம் தேதி தமிழகம் முழுவதும் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. ஓகே நண்பர்களே, நீங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன், தலைவருடைய படம் ஆயிரம் கோடி வசூல் பண்ணல அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். ஆல்ரெடி ப்ரொடியூசர் தானு அவர்கள் ஆயிரம் கோடி கபாலி படம் வசூல் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு, உங்களுக்கே தெரியும். அதனால ஆயிரம் கோடி பிரச்சனையை விடுங்க. தலைவர் படம் நல்லா இருக்கு, மக்கள் கொண்டாடுறாங்க. ஆயிரம் கோடி தலைவர் ஆல்ரெடி அச்சீவ் பண்ணிட்டாரு. இன்னும் ஒண்ணு சொல்றாங்க, படையப்பால பத்தாயிரம் கோடிங்க இப்போதைக்கு. ஆமாங்க, எல்லாரும் சொல்றது என்னன்னா, படையப்பாவுக்கு வந்த அந்த கூட்டம், அந்த கும்பல், அந்த மக்கள் இது வரைக்கும் எந்த ஒரு பெரிய படங்களுக்கும் வரல. அதாவது நீங்க ரெண்டாயிரம் மூணாயிரம் கோடி வசூல் பண்ண படங்கள்னு சொன்னாலும் ஆயிரம் கோடிக்கு மேல வசூல் பண்ண படங்கள் நம்ம பாகுபலியா இருக்கட்டும், ட்ரிபிள் ஆரா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய படமா இருந்தாலும் அவ்வளவு கூட்டம் வரல அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தங்க? அதுக்கெல்லாம் பல மடங்கான வசூல் வேட்டை நடத்தியது நம்ம தலைவருடைய படம். அதனால இப்போ ஏதோ சொல்றாங்க, கம்பு சுத்துறாங்க, கதறாங்க, கதறாங்க, கதறிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் கண்டுக்காதீங்க. தலைவர் எப்போதும் மாசுதான். தலைவரை கொண்டாடுறதுக்கு மக்கள் ரெடியா இருக்காங்க. இன்னொன்னு சொல்லிக்கிறேன், தலைவருடைய ஐம்பது ஆண்டு கால சினிமா வாழ்க்கைக்கு நீங்க அவருக்கு வாழ்த்து சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. தலைவருடைய கொண்டாட்டமாக தான் இந்த படம் ரிலீஸ் பண்றாங்க. ஐம்பது ஆண்டு கால சினிமா வாழ்க்கையை கொண்டாடும் விதமா தான் எல்லாரும் கொண்டாடுங்க ஜாலியா. இன்னொன்னு நான் சொல்லிக்கிறேன், ஐம்பது வருஷமா எங்களை பார்த்து பாய்ந்தவனும் பொறாமப்பட்டவனும் தான்டா அதிகம்.
இந்த
நாங்க யார பார்த்தோம் பாய்ந்ததும் இல்ல, பொறாமப்பட்டதும் இல்லை. ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ் சினிமாவை ஆட்சி செய்து கொண்டிருப்பவர் தலைவர் superstar rajinikanth அவர்கள் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு வாழ்த்து சொல்லணும்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. யார் யாரெல்லாம் மனிதன் படத்தை பார்க்க போறீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.